எல்லோருக்கும் வணக்கம். திருப்பதி பெருமாளுக்கு முதன் முதலில் முடி காணிக்கை செலுத்தியது யார்? அதை இந்த கதை மூலம் அறியலாம். திருப்பதி என்றதும் நினைவுக்கு வருவது பெருமாள்தான். பெருமாளுக்கு பிறகு முடி காணிக்கை செலுத்துவதுதான் இரண்டாவதாக நினைவுக்கு வருவது. பெரும்பாலான பெருமாள் பக்தர்களின் குடும்பங்களில் ஆண்டுக்கு ஒருமுறை திருப்பதி சென்று முடி காணிக்கை செலுத்துவது வழக்கம். குழந்தை பிறந்ததும் முதல் முறையாக மொட்டை போடுவது திருப்பதியில்தான். பொதுவாக மனித உடலில் இயல்பாக வளரக்கூடியது முடியும் நகமும். மனிதன் இறந்த பின்பும் உடலில் வளரக்கூடியது இவை இரண்டும் தான். மனிதனின் உயிர் உறையும் இடமாக முடியை கருதுகிறோம். எனவேதான் முடியை உயிர் பொருள் என்று அழைக்கிறோம். முடியை காணிக்கை ஆக்குவதன் மூலம் நம் உயிரையே பகவானுக்கு காணிக்கை ஆக்குகிறோம் என்பதுதான் இதன் தாத்பரியம். பணம், பொருள் ஆகியவற்றை காணிக்கையாக கொடுப்பதை விட முடியை காணிக்கையாக கொடுப்பது மிகவும் விசேஷம். திருப்பதி பெருமாளுக்கு முடியை காணிக்கையாக கொடுக்கும் வழக்கம் எப்படி வந்தது? அதை முதன் முதலில் செய்தது யார்? அதற்கு ஒரு சுவாரஸ்யமான கதை இருக்கிறது. அதை இப்பொழுது நாம் பார்ப்போம். பகவான் ஸ்ரீனிவாசன் புற்றில் அமர்ந்து தியானம் செய்து கொண்டிருந்த போது பசு ஒன்று அவருக்கு தினமும் பால் சுரந்து தாகத்தை தீர்த்தது. அந்த பசுவின் சொந்தக்காரன் பசு வீணாக புற்றொன்றில் பால் சுரப்பது கண்டு கோபமடைந்தான். தன் கையில் இருந்த ஆயுதத்தை எறிந்தான். அது புற்றின் உள்ளே இருந்த பகவான் ஸ்ரீனிவாசன் மீது பட்டுவிட்டது. இதனால் அவர் தலையில் சிறிது காயம் உண்டாகி தலையில் இருந்த கொஞ்ச கேசம் சிதைந்தது. ஒருமுறை பகவான் ஸ்ரீனிவாசனின் மகிமையை கேள்விப்பட்டு அவரை தரிசனம் செய்ய நீலா என்ற நீலாத்ரி மலையின் இளவரசி வந்தாள். அப்போது பெருமாள் சயனித்திருந்தார். காற்றில் அவரின் கேசம் கலைந்தது. தலையின் சிறு பகுதி கேசமின்றி இருப்பதைக் கண்டு அவள் அதிர்ச்சி அடைந்தாள். ஒளி பொருந்திய அழகிய பெருமாளின் முகத்திற்கு இது ஒரு குறையாக இருப்பதை அவள் உணர்ந்தாள். உடனடியாக தன் தலையில் இருந்து கேசத்தை வேரோடு வருமாறு வலிமையாக பிடுங்கினாள். அந்த முடிகளை முடிகளற்ற பெருமாளின் தலையில் வைத்தாள். தன் பக்தி உண்மையானால் இந்த கேசம் அவர் மீது ஒட்டிக்கொள்ளட்டும் என்று வேண்டிக் கொண்டாள். அடுத்த கணமே அந்த கேசம் அவர் தலையில் ஒட்டிக்கொண்டது. பெருமாள் கண்விழித்து பார்த்தபோது நீலா ரத்தம் வழியும் முகத்துடன் நின்று கொண்டிருந்தாள். பெருமாள் அவளுடைய பக்தியை பார்த்து மனம் நெகிழ்ந்தார். நீலாவின் பக்தியை மெச்சி வரம் கேட்குமாறு சொன்னார். அப்போது நீலா கேட்டாள், பெருமாளே, கலியுகத்தின் முடிவு வரும் வரை இந்த ஏழுமலையில் நீங்கள் அருள்பாலிக்கப் போகிறீர்கள்.
அப்போது வரும் பக்தர்கள் என் போல் உங்களுக்கு முடி காணிக்கை தருவார்கள். அப்படி முடி காணிக்கை தரும் பக்தர்களின் குறைகளை போக்கி நீங்கள் அருள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டாள். தனக்கென்று எதுவும் கேட்காமல் பிறருக்காக வரம் கேட்ட நீலாவை கண்டு மனம் மகிழ்ந்தார் பெருமாள். நீலா, உன் செய்கையின் மூலமும் கேட்ட வரத்தின் மூலமும் எளிய மனிதர்களும் பக்தி செய்து என் அருளை பெறும் வழியை நீ ஏற்படுத்திவிட்டாய். இனி எனக்கு முடி காணிக்கை தரும் பக்தர்களின் குறைகளை உடனே போக்கி அவர்களுக்கு தீர்க்க ஆயுளும் கொடுத்து வறுமையற்ற வாழ்வும் கொடுப்பேன் என்று பதிலளித்தார். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? பெருமாள் பக்தர்களின் வேண்டுகோளை எப்பொழுதுமே ஏற்றுக்கொள்வார். அதற்கு இந்த கதையே உதாரணம். நாமும் முடிந்தால் திருப்பதிக்கு சென்று முடி காணிக்கை செலுத்தி பகவானை வேண்டி வழிபட்டால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும்.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.